வணக்கம் என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய காணொளி மிகவும் வித்தியாசமான ஒன்றுதான். இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகியும் கண்டுபிடிக்க முடியாத பிம்பிசாரரின் ரகசிய புதையல் ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை தெரியுமா? வாருங்கள், அதை பற்றி காணொளியில் காண உள்ளோம். இந்தியா புதையல்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய வரலாற்றில் பல சக்தி வாய்ந்த மற்றும் செல்வந்தரான பேரரசர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதில் பல பேரரசர்கள் தங்கள் செல்வத்தை தங்களின் எதிர்கால சந்ததியினருக்காக புதையல்களாக மறைத்து வைத்துவிட்டு சென்றுள்ளனர். ஆனால் பெரும்பாலான மன்னர்களின் வாரிசுகள் அந்த புதையல்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இப்படி கண்டறியப்பட்ட புதையல்களை பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஆயிரக்கணக்கான பேர் முயற்சித்தும் இன்னும் கண்டுபிடிக்க முடியாத புதையல்கள் இன்னும் இந்தியாவில் நிறையவே உள்ளன. அப்படி பலரும் முயற்சித்து நெருங்க முடியாத ஒரு மாபெரும் புதையலை பற்றி தான் இக்காணொலியில் காண உள்ளோம். மாபெரும் மன்னரான பிம்பிசாரர் ஒரு பிரம்மாண்டமான புதையலை மறைத்து வைத்துள்ளார். அதை பற்றி இங்கு விரிவாக காண்போம். பிம்பிசாரர் புதையல். உள்ளூர் புராணங்களின்படி நாலந்தாவில் உள்ள பண்டைய நகரமான ராஜ்கிரில் உள்ள ஒரு மர்மமான குகையில் ஒரு புதையல் மறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த குகை நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக மூடப்பட்டிருப்பதால் அந்த புதையலை அணுகுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக உள்ளது. இந்த புதையல் கிமு ஐநூற்றி நாற்பதில் மகத பேரரசின் செல்வந்த மன்னரான பிம்பிசாரருக்கு சொந்தமானது என்று கூறப்படுகிறது. அவர் கிமு ஐநூற்றி நாற்பத்தி நான்கு முதல் கிமு நானூற்றி பதிமூன்று வரை பண்டைய இந்திய அரசை ஆண்ட ஹரியங்கா வம்சத்தைச் சேர்ந்த மன்னராவார். இவர் அசோகரின் தந்தை பிந்துசாரர் அல்ல. இவர் அதற்கு முன்பே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவை ஆண்ட மன்னராவார். இவர் பிம்பிசாரர் ஆவார். இவருடைய வம்சம் ஹரியங்கா வம்சமாகும். வரலாற்று குறிப்புகளின்படி மன்னர் பிம்பிசாரர் புத்த மதத்திற்கு மாறிய பின்னர் தனது செல்வத்தின் பெரும்பகுதியை ஏழைகளுக்கு கொடுத்தார். இது அவரது மகன் அஜாதசத்ருவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அவர் தனது பரம்பரை செல்வத்தை இழப்பதாக நினைத்தார். இதனால் தனது தந்தையை கொன்றுவிட்டு தனது செல்வத்தை உரிமை கோரினார். இருப்பினும் அஜாதசத்ரு தங்கத்தை அபகரிப்பதற்கு முன்பு பிம்பிசாரரின் மனைவி அதை ரகசியமாக வைரத்தேவன் என்ற சமண துறவியிடம் கொடுத்து புதையலை குகைகளில் மறைத்து ஒரு மந்திர பூட்டால் மூடிவிட்டார் என்று கூறப்படுகிறது. பிம்பிசாரர் புதையல் பீகாரில் உள்ள வைபர் மலைகளின் அடிவாரத்தில் உள்ள சோன் பந்தர் என்ற குகைகளில் மூடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. தனது கணவர் சேகரித்த தங்கம் மற்றும் பிற விலைமதிப்பற்ற பொருட்களை தவிர ராணி தனது நகைகளையும் துறவிக்கு கொடுத்தார். இது மறைக்கப்பட்ட பிம்பிசாரரின் புதையலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பிம்பிசாரர் புதையல் கண்டுபிடிக்க நடத்தப்பட்ட முயற்சிகள்.
பல நூற்றாண்டுகளாக புதையல் வேட்டைக்காரர்கள் மறைக்கப்பட்ட பிம்பிசாரர் புதையலை கண்டுபிடிக்க நூற்றுக்கணக்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். இதில் பல பிரிட்டிஷ்காரர்களும் அடங்குவர். அவர்கள் குகையின் சுவர்களை வெடிபொருட்கள் வைத்து வெடிக்கச் செய்து உள்ளே நுழைய முயன்றனர். ஆனால் யாராலும் அந்த குகைக்குள்ளே நுழைய முடியவில்லை. குகையின் நுழைவாயில் ஒரு மந்திர பூட்டால் மூடப்பட்டிருப்பதாகவும் குகைகளில் உள்ள ஒரு கல்வெட்டில் புதையலை எடுப்பதற்கு தேவையான பாஸ்வேர்டு இருப்பதாகவும் புராண கதைகள் கூறுகிறது. ஆனால் யாராலும் இதுவரை அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை, அந்த கல்வெட்டையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிம்பிசாரர் மட்டுமே குகைகளை திறக்கும் வழியை அறிந்திருந்தார் என்றும் அவர் அந்த ரகசியத்தை தனது கல்லறையோடு சேர்த்து மறைத்து போகும்படி செய்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி சோன்பந்தர் குகைகள் கிமு மூன்று அல்லது நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவை என்றும் எஞ்சியிருக்கும் கடைசி பாறையில் வெட்டப்பட்ட குகை இதுவென்றும் நம்பப்படுகிறது. இப்பொழுது இல்லாவிட்டாலும் இன்னும் சில நூற்றாண்டுகள் கழித்தாவது இந்த குகைகள் திறக்கப்படலாம். அப்படி அப் இந்த குகைகள் திறக்கப்படும் பொழுது இது மிகப்பெரிய ஜாக்பாட்டாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நேயர்களே, உங்களுக்கு இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.